அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கே ஹிக்மா எனும் இறைஞானம் நுண்ணறிவை கொடுக்கின்றான். ஆதலால் எவர் ஹிக்மாவை கொடுக்கப் பெறுகின்றாரோ அவர் நிச்சயமாக பல நன்மைகளை பெற்று விடுவார். ஆயினும் இந்த நுண்ணறிவு இறைஞானத்தை கொண்டு அறிவாளிகளை தவிர மற்றெவரும் உணர்வு பெற மாட்டார்கள். நன்மைக்காக உங்கள் பொருளிலிருந்து நீங்கள் என்ன செலவு செய்த போதிலும் அல்லது நீங்கள் என்ன நேர்ச்சை செய்த போதிலும் நிச்சயமாக அல்லாஹ் அதனை நன்கறிகின்றான். அன்றி நேர்ச்சை செய்த பின் அதை நிறைவேற்றாத அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்பவர்கள் ஒருவருமே இல்லை. நீங்கள் செய்யும் தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அதுவும் நன்றே. ஏனெனில் அது பிறரையும் தர்மம் செய்யும்படி தூண்டக்கூடும். ஆயினும் நீங்கள் மறைத்தே கொடுப்பது, அதுவும் அதனை ஏழைகளுக்கு கொடுப்பது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். மேலும் அது, அதாவது இருவகை தர்மமும் உங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஆகும். நீங்கள் செய்யும் வெளிப்படையான மற்றும் மறைவான அனைத்தையும் அல்லாஹ் மிகவும் நன்கறிவான்.